பிசிஓடிக்கெல்லாம் இனிமே கவலைப்படாதீங்க. சில நாட்களில் வீட்டில் இதை பின்பற்றினால் போதும், குழந்தையின்மை என்ற பேச்சுக்கே இடமில்லை. இன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கை முறை மாற்றம், உடல் இயக்கம் குறைவு, ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்கள் போன்ற காரணங்களால் பிசிஓடி என்பது அதிக அளவில் பெண்களை பாதித்து வருகிறது. இந்த பிரச்சனையை சரியாக கவனிக்கப்படாமல் இருந்தால் மாதவிடாய் சீர்கேடு, முகப்பரு, அதிக எடை, முடி உதிர்தல், மன அழுத்தம் மற்றும் குழந்தை பாக்கியம் தாமதம் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். ஆரம்பத்திலேயே சரியான வாழ்க்கை முறையையும் இயற்கையான தீர்வுகளையும் பயன்படுத்தினால் இந்த பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். பிசிஓடி பிரச்சனை கட்டுக்குள் கொண்டு வர முக்கியமான வழிகள்: உணவு பழக்கங்களை மாற்றம் செய்ய வேண்டும். பசுமை தன்மை கொண்ட உணவுகளை அதிகம் சேர்க்க வேண்டும். நாட்டரிசி, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு போன்ற முழுமையாக இருக்கும் உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதிக எண்ணெய், பாக்கெட் உணவுகள், இனிப்புகள், அடிக்கடி டீ, காஃபி ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். பாலியல் ஹார்மோன்களை சீராக்கும் உணவுகள்: எள்ளு, வாழைப்பழம், பப்பாளி, முட்டை போன்றவற்றை உணவில் சேர்க்க வேண்டும். தினசரி யோகா, நடை மற்றும் உடற்பயிற்சி போன்றவற்றை செய்வது அவசியம். சூரிய நமஸ்காரம், பிரணாயாமா, கோப்ரா போஸ், மெடிடேஷன் போன்ற யோகா பயிற்சிகள் பிசிஓடி பிரச்சனையை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதிக நேரம் உட்கார்ந்தே இருப்பதை தவிர்த்து அதிகமான நடைபயிற்சி செய்ய வேண்டும். பசுமை மருத்துவம் மற்றும் இயற்கை வழிமுறைகள்: வெல்லம் சேர்த்த வெந்நீர், இது இன்சுலின் நிலையை சீராக்குகிறது. விளக்கெண்ணெய், கருஞ்சீரகம், வெந்தயம், நிலவேம்பு கசாயம் ஹார்மோன் சமநிலையை பெற உதவும். தயிர், மீன், முட்டை போன்ற புரதம் நிறைந்த உணவுகளை சேர்க்க வேண்டும். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, வெள்ளரிக்காய், தக்காளி போன்ற உணவுகளை மாதவிடாய் சீராக வர உதவும். மன அழுத்தம் குறைக்க முக்கியமான வழிகள்: தினசரி தியானம் செய்வதால் மன அழுத்தம் குறையும். ஏழு முதல் எட்டு மணி நேரம் போதுமான தூக்கம் உறுதி செய்ய வேண்டும். வேலை மூட்டம் மற்றும் கவலைகளை குறைத்து மன அமைதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பிசிஓடி பிரச்சனையை வீட்டிலிருந்தே கட்டுப்படுத்த வழிகள்: இயற்கையான உணவுகளை அதிகம் சேர்க்கவும். நாள்தோறும் முப்பது நிமிடங்கள் நடை, யோகா செய்யவும். அதிகமான இனிப்பு, காரம், சுவையூட்டிகள் கொண்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். நீர் அதிகம் குடிக்கவும். அதாவது நாள் ஒன்றுக்கு மூன்று முதல் நான்கு லிட்டர் தண்ணீரை குடிக்க வேண்டும். இரவு பத்து மணிக்கு முன் உறக்கம் செல்லவும். மன அழுத்தத்தை குறைக்கும் தியானம், பிரணாயாமம் போன்றவற்றை செய்யலாம். பிசிஓடி என்பது சரியாக கவனித்தால் முழுமையாக குணமாகக்கூடிய பிரச்சனைதான். உடல் இயக்கம், சரியான உணவு, மன அமைதி ஆகியவற்றை சரியாக பராமரிக்கும் போது பிசிஓடி பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும். மருத்துவ சிகிச்சையை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டியிருந்தாலும் வீட்டிலிருந்தே இயற்கையான முறைகளை பின்பற்றுவதால் நல்ல மாற்றங்களை பெறலாம். பெண்களின் மாதவிடாய் சீராகி குழந்தை பாக்கியம் பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும். இயற்கை மருத்துவம் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, இதுதான் பிசிஓடி பிரச்சனையின் நிரந்தர தீர்வு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.